அநேகர் யூதர்லையும் கொஞ்சம் வந்திருக்கிறாங்க, யூத மார்க்கத்தை அமைந்தவர்களையும் வந்திருக்கிறாங்க, பக்தி உள்ளவர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த மூன்று பகுதியிலும் அநேகர் பவுலையும் பர்னபாவையும் பின்பற்றினார்கள். அப்புறம்
அவருடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையில் நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள்.
ஆமா, ஒரு தனி இடத்துக்கு, அதாவது இங்கே நடக்க முடியல, திரும்ப என்ன செய்யுது சபை, என்ன செய்யுது இப்போ மெதுவாக அப்படியே சபை வந்து பிரிகிறது, வெளியில வருது.
எக்ஸ்பேண்ட் ஆகுது.
ஆமா, புத்தி சொன்னார்கள். அடுத்த ஓய்வு நாள்ல
அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள்.
ஆமா, இது வந்து டாக் ஆஃப் the town ஆயிடுச்சு.
mass
டாக் ஆஃப் the down அப்படின்னு சொல்லுவாங்களே, அது ஐஸ்கிரீம் போட்டு this talk of the town அப்படின்வாங்க. சுவிசேஷம் டாக் ஆஃப் the down. கிட்டத்தட்ட அந்த ஓய்வு நாளிலே பட்டணத்தார் அனைவரும் வேத வசனத்தை கேட்கும்படி வந்தாங்க. இது என்னடா அது, இது என்ன பேசுறாரு? நம்ம ஆளுங்களுக்கு தான் கூட்டம் வந்துச்சுன்னா பிடிக்காது சில பேருக்கு. என்ன ஆச்சு அடுத்ததாக
யூதர்கள் ஜனக்கூட்டங்களை கண்டபோது பொறாமையினால் நிறைந்து
கண்டபோது இந்த இதே பொறாமை தான் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் இறக்கிறதுக்கு அவங்க சொன்னாங்க.
வந்துச்சு.
பொந்தி பிலாத்து என்ன சொல்றாருன்னா, இதுல இவர்கள் பொறாமையினாலே இயேசுவை ஒப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லி அறிந்திருந்தார். இதே பொறாமையினாலே எல்லாரும் இன்னொருத்தவங்க சொல்றாங்க, இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது இந்த உலகமே அவனுக்கு பின்னாடி இப்போ நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
போயிருந்தாங்க.
பொறாமையினாலே நிறைந்து
பவுலினால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரடையாய் பேசி விரோதித்து தூஷித்தார்கள்.
தூஷித்தார்கள்.
அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு
இல்லை இல்லை, அவங்கள தாஜா பண்ணி இல்லைங்க கொஞ்சம் அப்படி பேசுவாங்க, அப்படி இப்படி நான் தைரியம் கொண்டு
அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கே தேவசனத்தை சொல்ல வேண்டியதாக இருந்தது, நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்ளுகிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியிடத்தில் போகிறோம்.
ரொம்ப தெளிவாக ஜென்டைல் மிஷன்ஸ், அதாவது புறஜாதிகள் மத்தியிலே சுவிசேஷ ஊழியத்திற்கு ஆரம்பம்.
ஆரம்பமானதுன்னு சொல்லி
இந்த பகுதி தான் ரொம்ப தெளிவாக வெளியில் வர்றாங்க. முன்னாடியே அனுப்பப்பட்டிருந்தாலும் இந்த பகுதியில் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு தான் சொல்கிறோம், நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது ஆண்டவர் வந்து ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நமக்கு கொடுக்கறதில்ல, ரெண்டும் இருக்குது, நீ எதை எடுத்துக்கிறேன்னு பாரு, அதனுடைய முடிவு அதன்படி இருக்கும்.
எதை எடுத்துக்கிறியோ,
உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கிறார். புறஜாதி இடத்துல போகிறோம் என்றார்கள். ஏன் போகிறோம்னு சொல்லி அதுக்கும் அழகாக ஒரு வேத வசனத்தை கொண்டு வர்றாரு. கொண்டு வாங்க, வேத வசனத்தை கொண்டு வர்றாரு.
நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறபடினால் இப்படி செய்கிறோம் என்றார்கள்.
இது ஏசாயாவுடைய புத்தகம் 49வது அதிகாரம் 6வது வசனம். அதாவது பாடுபடும் தாசனுடைய பாடல்களில் ஒரு பாடலில் வருது. பாடுபடும் யெகோவாவுடைய தாசனுடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பாடல்கள் இருக்குது. நம்ம அடுத்த வரக்கூடிய நிகழ்ச்சியில் நம்ம அதை பார்க்க போகிறோம்.
இந்த பகுதியை எடுத்துக்கொண்டு வர்றாரு. என்ன சொல்றார்? நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறபடியினாலே இப்படி செய்கிறோம். அவங்க எதை செய்தாலும் அவங்க வேத வசனத்தினுடைய அடிப்படையில் செய்றாங்க, அதனுடைய பூரணமாக செய்கிறார்கள்.
அடிப்படையை செஞ்சாங்க.
இதை கேட்டு அடுத்தது என்ன? 48வது வசனத்தை
புரட்சி
புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று.
ரொம்ப அழகா சொல்றாரு. அந்த கர்த்தருடைய வசனம் அந்த தேசம் எங்கும் பிரசித்தமாயிற்று, எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சிச்சு.
எங்கும் பிரசித்தமாயிற்று.
தெளிவாக சுவிசேஷத்தை சொல்லுங்கள், சும்மா வந்து நீங்க சோப்பு விற்காதீங்கிறாரு. சோப்பு போடாதீங்களே, சோப்பு விற்காதீங்க. தெளிவாக வேத சத்தியத்தை சொல்லுங்கள். வேத சத்தியம், அந்த சுவிசேஷம் ஒரு மனிதனை வசீகரிக்கவில்லை என்றால் ஒன்றுமே வசீகரிக்க முடியாது. அதுதான் என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. அதாவது சுவிசேஷம் நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்து நம்முடைய மனமகிழ்ச்சியாக இராவிட்டால் எந்ததொரு காரியமும் மனமகிழ்ச்சியாக இருந்திருக்க முடியாது, இருக்க முடியாது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், எதுக்காக இந்த யூத மார்க்கத்தில் அமைந்தவர்களும் அடுத்ததாக புறஜாதியாரும் விசேஷமாக இந்த காட் ஃபியரர், அதாவது தேவ பக்தி உள்ளவர்களும் ஏன் இவங்க உடனடியாக ஏற்றுக்கொள்கிறார்கள்?
தேவ பக்தி உள்ளவர்கள்.
ஏன் இந்த சுவிசேஷம் அவர்களுக்கு மிகவும் மிகவும் நன்றாக இருந்தது?
ஏன்னா
ஏன்னா அவங்க பழைய ஏற்பாட்டை ஏற்கனவே அவங்க
அது
ஒன்று நீங்க ராஜா சொல்லுங்களேன்.
புரிஞ்சிருந்தாங்க.
அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படவில்லை.
அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படவில்லை.
அது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தோம்னா அந்த சடங்குகளை வந்து அவங்க வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் செஞ்சுருக்காங்க இஸ்ரேல் மக்கள்.
இஸ்ரவேல் மக்கள் அவங்க செய்கிறாங்க,
ஸோ ஆமாம், அது வந்து இவங்களுக்கு அது கிடையாது.
இவங்களுக்கு வேண்டாம்.
ஸோ அதனால் அவங்களால ரொம்ப சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடிஞ்சுது. அந்த அந்த நிழலை வந்து நிஜத்தை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சொல்லும் போது ஏற்றுக்கொள்ள முடிஞ்சுது.
ஓ, உங்களுக்கு அதாவது இதை ஓகே, ரொம்ப இதை வந்து அதாவது தேவையில்லாததுக்கு போய் நம்ம வந்து இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதில்லை, அது தேவையில்லைன்னு சொல்றேன். நீங்க என்ன சொல்ல வந்தீங்க?
நியாயப்பிரமாணத்தை நம்ம ரட்சிக்கக்கூடாத நியாயப்பிரமாணத்தை இவ்வளோ நாள் இப்படி இருந்துருக்கும், அந்த ரட்சிப்பு உண்மையான ரட்சிப்பு கிறிஸ்து மூலியமா வருதுன்னு உடனே அவங்க
ரசிக்க கூடாத, ரசிக்க முடியாத, ஆமா, உடனடியாக ஏற்றுக்கொண்டார்கள். வேற ஏதாவது கலாச்சாரத்தினுடைய அடிப்படையில விருத்த சேதனம் பண்ண வேண்டாம்.
விருத்த சேதனம் பண்ண வேண்டாம்.
ஏனென்றால் விருத்த சேதனம் பண்ணுவதை கிரேக்கர்கள் மிகவும் தாழ்வாக, அதாவது அசிங்கமாக, அவமானமாக ஏற்றுக்கொண்டார்கள்.
அப்புறமா
இப்ப நம்ம விருத்த சேதனம் இல்லாமல் ரட்சிக்க கர்த்தரால் முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. ஏன்னா இதைத்தானே 15வது அதிகாரத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். அவங்க விருத்த சேதனம் பண்ணணுமா பண்ண வேண்டாமா, முறைகளை கை கொள்ள வேண்டுமான்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டும். இப்போ இங்க இவங்க என்ன பிரசங்கம் பண்றாங்க? விருத்த சேதனத்தினாலோ விருத்த சேதனம் இல்லாமலோ கர்த்தர் ரட்சிக்க முடியும்.
அது பேசிக் கிடையாதுங்கிறாங்க. உடன்படிக்கையினுடைய அடையாளமாக கொடுக்கப்பட்டது நியாயப்பிரமாணம். உடனே இவங்க எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளாங்க. அந்த பகுதி முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளுது. இதை ஒரு பகுதி ஏற்றுக்கொண்டா அடுத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும்? Every action has is reaction. என்னது நியூட்டன் இங்கே என்ன சொல்றாரு? அதுக்கு அடுத்தது 50வது வசனம்.
யூதர்கள் பக்தியும் கனமும் உள்ள ஸ்திரீகளையும் பட்டணத்து முதலாளிகளையும் எடுத்துவிட்டு பவுலையும் பர்னபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்தி விட்டார்கள்.
ம் ஆமாம்.
இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறி போட்டு இக்கோனியா பட்டணத்துக்கு போனார்கள்.
ம் ம்
சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவினாலும் நிரப்பப்பட்டார்கள்.
ஆக அங்கே ஒரு பெரிய சபையை ஏற்படுத்திட்டு போகிறாங்க. அவங்க சும்மா போகலாம். காலையில் தூசியை தட்டி விட்டு போனாலும் அவங்க என்ன செய்கிறாங்க? ஒரு சபை இருக்கிறது, அங்கே சாட்சியாக இருக்கிறது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சில ஸ்திரீகள், அதாவது பட்டணத்தில் உள்ள நல்ல பணக்கார ஸ்திரீகளை எழுப்பி விட்டு, சில ஸ்திரீகள் வந்து நல்ல என்ன சொல்லுவாங்க, ரொம்ப பணக்கார ஸ்திரீகள் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய ஸ்திரீகள், அது ஒரு பெரிய கண்ட்ரோல்லே வச்சுருப்பாங்க எல்லாரும். அந்த இது அந்த அடியாளுங்கள்லாம் அவங்ககிட்ட தான் இருப்பாங்க. ஹிட்மேன் தான். நம்ம ரொம்ப ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அதாவது ஸ்திரீகள் வந்து அன்பானவர்கள், நேசிக்கிறவர்கள் சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அடிதடி இந்த இதெல்லாம் வந்து இந்த பகுதியில் வந்து வச்சுருக்கிறாங்க அவங்க. ஏன்னா அவங்கள தான் நிறைய பேரை அனுப்புகிறாங்க. அதாவது இந்த வேண்டாதவர்கள், அந்த ஊரில் அலையக்கூடியவர்கள்லாம் அவங்க கையில் இருக்காங்க, அவங்கள அனுப்பி விட்றாங்க. இதில் இன்ன வேடிக்கை என்னவென்றால், நாங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்று நியாயப்பிரமாணத்தின்படி வாழுகிறோம் என்று சொல்லக்கூடிய யூதர்கள் இந்த மாதிரி அடியாளை வச்சு இவங்களை அனுப்புகிறாங்க. ஆக இதில் சொல்லுவாங்க ஒரு இது, everything is fair in love and war அப்படின்பாங்க. என்ன எவ்ரி திங் is fair என்ன, அதாவது ஒரு சண்டைன்னு வந்துச்சுன்னா எதை வேணாலும் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கு அடிப்படையான தத்துவமோ அடிப்படையான ஒழுங்கோ தேவையில்லை, அந்த நிலைமைக்கு வர்றாங்க. ஆனால் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற மக்கள் வந்து வித்தியாசமாக இருக்காங்க. எப்படி இருக்காங்கன்னா, சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் அவங்க பொறாமையினாலே நிறைந்திருந்தார்கள்.
பரிசுத்த ஆவியார் ஏக சந்தோஷத்தினால்
என்ன, அவங்க வந்து அசுத்த ஆவியினாலே நிறைந்தார்கள்.
சந்தோஷம்
இங்கே வெரி கிளியர் கான்ட்ராஸ்ட்.
பரிசுத்த
சுவிசேஷம் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஒரு பெரிய கான்ட்ராஸ்ட் இருக்கும். சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு பக்கம், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது சில ஊருங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்ட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த பகுதிகளும் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வாழக்கூடிய பகுதிகளும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
ரொம்ப சுத்தமாக இருக்கும் இது. அது
ஆமாம், ஒரு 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 இதில் பேப்பர்லேயே ஆந்திராவில் வந்துச்சு, ரெண்டு ஊர்களுடைய படங்களை போட்டு ஒரு இந்த பக்கத்து ஊர் இப்படி அழுக்காக இருக்குது, இந்த ஊர் நல்லா சுத்தமாக இருக்குது, ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னவென்றால் இந்த பகுதியில், அதாவது சுத்தமாக இருக்கக்கூடிய பகுதியிலே வாழ்கிறவர்களெல்லாம் கிறிஸ்தவர்கள், அழுக்காக இருக்கக்கூடிய பகுதியிலே வாழ்கிறவர்களெல்லாம் மற்றவர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ஆந்திராவில்
ஆக சுவிசேஷம் ரொம்ப தெள்ள தெளிவாக ரெண்டு பேரையும் பிரிக்குது. பொறாமையினாலே நிறைந்தவர்கள், அதற்கடுத்ததாக மற்றவர்களை எழுப்பிவிட்டு அவர்களை துன்பப்படுத்தி ஊருக்கு வெளியே விரட்டுகிறார்கள், இவர்கள் ஊருக்குள்ளே அழைக்கிறார்கள்.
சுவிசேஷம் எப்படி மாற்றுது பாருங்க அவர்கள். இவங்களும் இதே மாதிரி இருந்தவங்களா தான் இருக்க வேண்டும். இந்த புறஜாதிகளும் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவர்களுடைய வாழ்க்கை இப்பொழுது அந்த ஆண்டவருக்குள்ள வந்த பின்பு, பாவ மன்னிப்பு பெற்ற பின்பு, இயேசு கிறிஸ்துக்குள்ளே வாழும் பொழுது இவருடைய வாழ்க்கை மாற்றப்படுகிறது. ஏன்னா இவங்களும் அந்த நம்ம தமிழ்ல சொல்ல போனா ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள். ஆனா இப்பொழுது அந்த அவர்கள் வேற இடத்துல நாட்டப்பட்டு இருக்கிறார்கள். சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது ரெண்டா பிரியுங்க. இயேசுவானவரே சொல்றாரு, என்ன சொல்றாரு? உங்க வீட்டுக்குள்ள வந்து நான் வந்து என்ன செய்யறேன்னா பிரிக்கிறேன். அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத குடும்பத்துல இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வரும்பொழுது ஒரு பெரிய பிரிவினை வருது, ஒரு பெரிய பிரிவினை வருது குடும்பத்திலே. அதனால ஏன் சில பேர் சொல்லுவாங்க இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம் குடும்பத்தை பிரிக்குது அப்படின்பாங்க. இல்லை இல்லை, பிரிக்கல,
அது பிரித்தெடுக்கிறது,
டோட்டல் அதாவது வித்தியாசம்
வித்தியாசம். என்ன சொல்றீங்க?
அது பிரித்தெடுக்குது நம்மள.
ஆமா, பிரித்து எடுக்கப்படுகிறவர்கள். அதாவது இருளுக்கும் ஒளிக்கும்
வித்தியாசம்
வித்தியாசம்.
சம்பந்தம் ஏது? ஒரு பெரிய வெறுப்பு ஒன்று ஏற்படுது.
வித்தியாசம்.
நீங்க வந்து கோவப்படுறவங்கள்ட்ட போய் சிரிங்களேன், இன்னும் கோவப்படுவாங்க இல்லையா? ஆமாவா இல்லையா? கோவப்படுறவங்கள்ட்ட வந்து ஜோக்கா பேசுங்க, பண்ண சொன்னா, ஏ என்னையா நான் பேசுறேன் என்ன கிண்டல் அடிக்கிறேன்னா, ஐயா இல்லையா அது விடியா அப்படின்னா நம்ப மாட்டாங்க நம்ம சொல்றது. என்ன ஏமாத்துறவங்கள்ட்ட போய் நீங்க எவ்வளவுதான் நல்லதை உண்மையை சொன்னாலும் அவன் என்ன சொல்லுவான், நம்ப மாட்டான். சுவிசேஷம் நிச்சயமாக உங்களையும் என்னையும் தனியாக பிரித்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் முழுவதுமாக நாம் பார்ப்பது என்ன, எப்படி சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி லூக்கா ரொம்ப அழகாக கொடுக்குறார். ரொம்ப அழகாக அப்படியே சொல்லிட்டு வர்றாரு. இதே மாதிரி தான் நம்ம ஸ்தேவானும் சொல்லிட்டு வந்தார். இப்போ நான் உங்கள்கிட்ட கேள்வி என்ன, ஒரு சண்டே ஸ்கூல் மெட்டீரியல் தயாரிக்கணும் பழைய ஏற்பாட்டிலேருந்து. நீங்கள்லாம் இப்போ தான் இதுதான் விபிஎஸ் முடிச்சுட்டு டைரக்டராக இருந்திருக்கீங்க, டீச்சராக இருந்திருக்கீங்க, செமையாக பயங்கரமாக நடத்திட்டு வந்திருக்கீங்க நீங்கள்லாம்.
விபிஎஸ் முடிச்சுட்டு வந்திருக்கோம்.
இப்போ ஒரு சண்டே ஸ்கூல் மெட்டீரியல் நம்ம தயாரித்து அந்த பிள்ளைங்களுக்கு இந்த சுவிசேஷத்தினுடைய முழு படத்தையும் அப்படியே போட சொல்லணும் அப்படின்னா என்னென்னலாம் சேர்க்கணும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லி பாருங்களேன். எதெல்லாம் சேர்க்கணும், எதெல்லாம் சேர்க்கக்கூடாது. ரொம்ப அழகாக ஒரு ரத்தன சுருக்கமாக பழைய ஏற்பாடை சொல்லிட்டாங்க.
ஆதியாகமத்திலிருந்து
ஆதியாகமத்திலேருந்து சிருஷ்டிப்பு, ஆதியாகமம் சிருஷ்டிப்பு வேணும், அப்புறம் விழுந்து போகுதல் வேணும். வேற சொல்லுங்களேன், நான் ஏன் சொல்லணும்? ஒரு கரிக்குலம், நீங்கள் கரிக்குலம் ப்ரிப்பேர் பண்ணுங்களேன்.
நோவா.
கறி குழம்பு இல்லை, கறி குழம்பு. என்ன என்ன சொல்லுங்களேன், என்னெல்லாம் சேர்க்க வேண்டும்?
நோவா மூலமா.
என்னது?
நோவா மூலமா திருப்பி சந்ததி வர்றது.
நோவா மூலமாக.
நோவா பேழை
ஓகே, அதாவது நீங்கள் ஒன்று வந்து சிருஷ்டிப்பு.
சிருஷ்டிப்பு.
ஆனால் இவங்க யாருமே நிறைய பேர் நோவாவை எடுக்கலை, ஒன்லி இவர் மட்டும் எடுத்திருக்காரு. அதாவது ஆபிரகாமை நிறைய பேர் எடுக்கிறாங்க, நோவாவை ரொம்ப கொண்டு வரல.
ஆபிரகாம்.
பேதுரு மட்டும் அங்க கொடுப்பாரு
பேதுரு மட்டும் அந்த ஒரு இடத்துல நோவாவை குறித்து சொல்கிறாரு.
இந்த பேழையை குறித்து பேசுறது.
ஆமாம், வேலை குறித்தது.
புஸ்தகத்துல. பேதுரு
ஆமாம், ஸோ போடலாம். நோவா வந்து மூலமாக அவரோட பெரிய என்ன சொல்கிறான், உடன்படிக்கையை குறித்து பேசணும். அப்புறம் நோவா மூலம், நோவா கதை சொன்னீங்கன்னா நீங்கள் உடன்படிக்கை எப்படி வருதுன்னு அதை சொல்லி ஆகணும்.
மோசே,
அதாவது எப்படி தண்டனை வரும், அதுலேருந்து எப்படி தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு முன்மாதிரியாக வச்சிருக்கணும், அதை கொண்டு வரணும் நிச்சயமாக. அடுத்ததாக ஆபிரகாமுடைய கதை, அது முன்னாடி ஆபிரகாமுடைய அழைப்பை கொண்டு வரணும்.
ஆபிரகாம் அழைக்கிறது.
அப்புறம்
எகிப்துல அடிமைத்தனம்.
எகிப்தில் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றதை கொண்டு வரணும்.
யோசேப்புடைய காரியங்களை கொண்டாந்துட்டு
ஏன்னா எகிப்திலிருந்து விடுதலை பெற்றது வந்து இந்த ரட்சிப்பு கொண்டு முன்மாதிரியாக இருக்குது, அதை கொண்டு வரணும்.
அதுக்கு முன்னாலே யோசேப்பை பத்தி
யோசேப்பு
யோசேப்பு எப்படி கொண்டு வந்தாருன்னு கொண்டு வரணும். ரைட். அப்புறம்
முதலில் மோசே மூலமாக ஜனங்கள்
மோசே மூலமா.
மோசேயின் மூலமாக ஜனங்களுக்கு எப்படி ரட்சிப்பு வந்தான்னு கொண்டு வரணும். 40 வருஷம் அலைஞ்சு திரிஞ்சதை கொண்டு வரணும்.
அந்த சிம்ரி
விருத்த செய்த, அதாவது அவங்க வந்து ஆண்டவருக்கு விரோதமாக செய்ததை கொண்டு வரணும். அதுக்கப்புறம் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு வந்ததை கொண்டு வரணும்.
அது யோசுவா
அங்கே எப்படி விழுந்து போனார்கள்னு சொல்லி கொண்டு வரணும்.
யோசுவா காரியங்கள்
ராஜாக்களை உண்டா.
ராஜாக்களை உண்டாக்குனது அங்கே எப்படி விழுந்து போனார்கள் என்று சொல்லி கொண்டு வரணும். தீர்க்கதரிசிகள் எப்படி வந்து அவங்க தீர்க்க தரிசனம் சொன்னாங்கன்னு கொண்டு வரணும். அதை எப்படி அவங்க கேட்காம போனாங்கன்னு சொல்லணும். அதற்கு பின்பதாக எப்படி அவங்களுக்கு தண்டனை வந்ததுன்னு சொல்லி வரணும். பின்பதாக எப்படி அவங்களை திரும்ப ஆண்டவர் சேர்த்துக் கொள்வார்னு சொல்லணும். அதற்கு மேலாக இந்த எல்லா பகுதியிலும் கிறிஸ்துவனுடைய சுவிசேஷம் எப்படி வெளிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லணும். இயேசு கிறிஸ்துவை கொண்டு வரணும். அதுக்கு முன்னாடி யோவானை பற்றி சொல்லியிருக்கணும். இயேசு கிறிஸ்துவுடைய காரியங்களை எல்லாம் சொல்லியிருக்கணும். இயேசு கிறிஸ்துவுடைய மரணம், உயிர்த்தெழுதல், அவருடைய இரண்டாவது வருகையை பற்றி சொல்லணும். அப்புறம் திருச்சபை எப்படி ஆரம்பித்தது, அது நடந்ததுன்னு சொல்ல வரணும். எப்படி சுவிசேஷத்தை அறிவித்தார்கள்னு சொல்ல வரணும். திருச்சபையில் எப்படி மூப்பர்களை ஏற்படுத்தினார்கள்னு சொல்லணும். அந்த திருச்சபையில்
எப்படி வளர்ந்ததுன்னு சொல்லுவாங்க.
எப்படி வளர்ந்தது என்று சொல்ல வேணும். எப்படி சுவிசேஷம் அறிவித்தது, அந்த 300 வருடங்களுக்குள்ளாக எப்படி மாற்றி போட்டது, அவர் வரும்பொழுது என்ன நடக்கும்.
பாடகளை செய்ய.
இன்ட்ரெஸ்டிங். நம்ம பெரிய ஒரு இதே சொல்லியாச்சு, ஒரு பெரிய ஸ்டோரியை சொல்லியாச்சு. இதெல்லாம் நம்ம சொல்லலைன்னா நிச்சயமாக நிச்சயமாக தொக்கு தொக்காக எங்கேயோ தொங்கு தொங்கியிருக்கோம். அருமையானவர்களே, சுவிசேஷம் என்பது இந்த உலகத்திலே உங்களையும், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம்மையும் இந்த உலகத்தின் ரெண்டாக பிரிக்கிறது. இந்த சுவிசேஷத்தை நம்ம சொல்லும் பொழுது நிச்சயமாக அங்கே ஒரு பிரிவினை ஏற்படும். நாம் யாரையுமே வெறுக்கலை. ஆனால் என்ன நடக்கும்னா ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லாமல் போகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கும் பொழுது, முழுவதுமாக அறிவிக்கும் பொழுது, அது கர்த்தருடைய சித்தத்தின்படி பூரணமாக இருக்கும் பொழுது அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் எழுதப்பட்டிருக்கிறது, அந்த தேசம் முழுவதும் பிரசித்தமாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு இடத்துல உள்ள சுவிசேஷம் அந்த தேசம் முழுவதும், அந்த பகுதி முழுவதும் போக வேண்டும். இதுதான் சுவிசேஷத்தினுடைய தாக்கம், வீரியம். இதை தொடர்ந்து நாம் பார்ப்போம்.